ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 50 மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த 50 மாத காலத்திலே மக்களிடத்திலே மிகப்பெரிய எதிர்ப்பை அவர்கள் சம்பாதித்திருக்கின்றார்கள். எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, எங்கே பார்த்தாலும் போதை ஆசாமிகளால் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட அவல ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று மக்கள் பரவலாக பேசப்படுகிறது. எல்லா தொலைக்காட்சியும் சரி, இன்றைக்கு பத்திரிகையிலும் சரி, தினந்தோறும் பார்ப்பதெல்லாம் இந்த செய்தி தான். மக்கள் அதிர்ந்து போயிருக்கின்றார்கள். எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் விரோத ஆட்சி அகற்ற வேண்டும் என்பது மக்களுடைய ஏகோபித்த முடிவு. அதில் எந்த மாற்றம் இல்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களால் எங்களை விமர்சனம் செய்ய முடியவில்லை. எங்களை அதிமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே. ஆகவேதான் எங்களுடைய ஆட்சி பற்றி உங்களால் விமர்சனம் செய்ய முடியவில்லை. உங்களுடைய கூட்டணி தலைவர்களை வைத்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். 2 நாளைக்கு முந்தி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய, வலது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு முத்தரசன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதற்கு நாம் பதில் கொடுக்கிறோம். என்ன, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெறுகின்ற அவலங்களை நாம் சுட்டிக்காட்டுகிறோம். பிரதான எதிர்க்கட்சி அதிமுக, மக்களுடைய பிரச்சனையை நாம் மக்கள் முன் எடுத்து வைக்கிறோம். அது நமது கடமை. ஆனால் எதிர்க்கட்சி என்று சொல்லிக்கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டது. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று 50 மாத காலம் திமுக ஆகுது. ஒரு முறையாவது திமுகவை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை விட்டது வரலாறு உண்டா? அறிக்கை விட்டுருக்காங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா என்றே தெரியவில்லை. எதிர்கட்சி என்று சொல்லுகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் எதிர்கட்சியுடைய பணி. ஆனால் சட்டமன்றத்திலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சனம் செய்வது கிடையாது. அதே போல வெளியில் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை பற்றியும் திமுகவை எதிர்த்து பேசுவது கிடையாது. நேற்றைய இன்றைய தினம் பத்திரிகையிலே பார்த்தோம், ஆணவ கொலை, அதற்கு எல்லா கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தார்கள். அதற்கென்று ஒரு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அறிக்கை விட்டார்கள். ஆனா திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களாம் ஸ்டாலினிடம் சென்று இதை பேசலாமா வேண்டாமா அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி அவர்கிட்ட அனுமதி வாங்கி பேசுகின்ற அவல நிலை திமுக கூட்டணி தலைவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. ஆக திரு முத்தரசன் அவர்கள் பேசுகிறார், edappadi palanisamy என்ன கொள்கை வைத்திருக்கின்றார் என்று. கொள்கை வைத்திருக்கின்ற காரணத்தினாலே தானே எங்களுடைய கட்சியை அசைக்க முடியவில்லை. உங்களுக்கு கொள்கை இல்லாத காரணத்தினால தானே தேஞ்சிக்கிட்டு போயிருக்கிறீங்க, மக்களுடைய செல்வாக்கை இழந்துகிட்டு போயிருக்கிறீங்க. நான் ஏற்கனவே பல முறை நாங்கள் விளக்கி இருக்கிறோம், கொள்கை வேற கூட்டணி வேற. இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு. ஆனால் திமுக தலைமையிலே அங்கம் வகிக்கின்ற அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள், பாரதிய ஜனதாவுக்கும் உங்களுக்கும் என்ன கொள்கை, ஒரே கொள்கையாக கேட்கிறார். நான் தெளிவாக சொல்லிவிட்டேன், கொள்கை வேற கூட்டணி வேற. இன்றைக்கு அவ்வப்போது தேர்தல் நடக்கும், அந்த தேர்தல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி வைக்கும். அந்த அடிப்படையில் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம். இதுல என்ன தப்பு? என்ன பாருங்க, என்ன தப்பு? இதே திராவிட முன்னேற்ற கழகம் 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்ததில்ல. அந்த 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மத்திய அமைச்சரவையில திமுக அங்கம் வைத்தது. திரு முரசொலி மாறன் அவர்கள் அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றார். அவருக்கு நோய்வாய்ப்பட்டு ஓராண்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார். அந்த காலகட்டத்தில் கூட பாரதிய ஜனதா அரசு, மத்திய அரசு திரு முரசொலி மாறனுக்கு கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சரை கொடுத்தார்கள். அதையெல்லாம் திரு முத்தரசன் அவர்கள் மறந்து விட்டார். அடுத்தது 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தல். அப்பொழுது பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வைத்ததா இல்லையா? அப்பொழுது வைத்துதானே கூட்டணி வைத்தானே சட்டமன்ற தேர்தலை சந்திச்சீங்க. அதுக்கு முத்தரசு சொல்கிறார், அவர்கள் ஆக்டோபஸ், அதனால வெளியில் வந்துட்டார் திமுக. 5 ஆண்டு காலமா பதவியை அனுபவிச்சுட்டு 1999 5 ஆண்டு காலம் மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி கிட்ட பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சி சேர்ந்தவர்கள் 5 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தை அனுபவித்து விட்டு வெளியில வந்தீங்க. உடனே வெளியே வரல திரு முத்தரசன் அவர்களே, இதுதான் நாட்டு நடப்பு. அது மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க. இந்தியா கூட்டணின்னு பல கட்சி ஒன்னா சேர்த்து இந்தியா கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அதனுடைய திட்டம் என்ன? மத்தியில் இருக்கின்ற ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய அஜெண்டா. இங்க ஒரே கொள்கையோடய இருக்கிறீங்க. இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலம், அந்த பல மாநிலத்தில் இருக்கின்ற பல கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறீங்க. அதெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சியா? கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒரே கொள்கையா இருக்குதா? மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியும் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரே கொள்கையோட கூட்டணியா? இதையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு வேண்டும் என்று திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக விமர்சித்தால் இதற்கு மேலும் எங்களுக்கு இருக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகள் திரு ராஜேந்திர பாலாஜி போன்ற அற்புதமான பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம இப்படி பேட்டி கொடுக்கிறார். உங்களுடைய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. இன்றைக்கு திரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் வைத்த கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆக கூட்டணி ஒரு வைக்கலாம். கூட்டணி வைத்த பிறகு தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்தந்த கட்சி அந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்பட்டா பரவாயில்ல. ஆனா திரு ஸ்டாலின் தலைமையிலே அமைக்கப்பட்ட திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி கட்சிகள் அப்படியே தொடர்ந்து 10 ஆண்டு காலம் அந்த கூட்டணியிலே பயணம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு என்ன கொள்கை இருக்கின்றது? ஒத்த கொள்கை என்றால் திமுக போய் சேர்ந்துக்குங்க, ஒரே கொள்கையா இருக்கட்டும், யார் வேண்டானோ சிந்திச்சு பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்று கொள்கை இருந்தது ஒரு காலத்திலே. இன்றைய தினம் அதையெல்லாம் காற்றோடு காற்றாக கரைந்து போய்விட்டது. திரு முத்தரசன் அவர்களே, எங்களை பற்றி விமர்சனம் செய்தால் உங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு நிறைய இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை உங்களுடைய கட்சி தேய்ந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கருத்துக்களை சொல்கிறோம். திமுகவோட கூட்டணி அமைத்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டு செல்வதை நீங்கள் உணர வேண்டும். இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில், விலைவாசி உயர்வு, அதற்கு ஏதாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் நடத்தியதா? இன்றைய முதலமைச்சர், நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது இதே தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அங்கே போராட்டம் நடத்தி வந்தார்கள். அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த தூய்மை பணியாளரிடத்தில் சென்று உங்களுடைய கோரிக்கைகளை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்று நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள். அதோடு உங்களுடைய திமுக தேர்தல் அறிக்கையிலும் தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டீர்கள். இன்றைக்கு 6 நாட்கள் போராடி வருகிறார்கள். அவரை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருவராவது அந்த தூய்மை பணியாளருக்கு ஆறுதல் சொல்வதற்காக நேரிலே பார்த்து பேசியது உண்டா? அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் முழுமையாக கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு இடது கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் கொஞ்ச நாள் போராட்டம் பண்ணாங்க, பிறகு கைவிட்டுட்டாங்க. ஆக இப்படி பல போராட்டங்கள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த போராட்டத்திலாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்காக ஆதரவு கொடுத்தது உண்டா தமிழகத்தில்? இன்றைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கப்பட்டால் பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வருவேன் என்று அறிவிப்பு கொடுத்தார்கள். அந்த அறிவிப்பு இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அதை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வந்தார்கள். அந்த ஊழியர்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுத்ததா, குரல் கொடுத்ததா? அதே போல செவிலியர்கள் போராட்டம், அவர்களும் போராட்டம் நடத்தினாங்க. அப்படி போராட்டம் நடத்துகின்ற அந்த செவிலியர்களுக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவாக பேசப்பட்டதா? இல்ல. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு நம்முடைய டெல்டா மாவட்டத்தில் அதிகமாக நெல் விளைச்சல் ஏற்படுது. இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை அரசு நேரடி நெல் கொள்முதல் கொண்டு சென்று விற்பனை செய்கின்ற பொழுது திறந்த வெளியில அடுக்கி வச்சிடறாங்க. மழையில நனைஞ்சி முளைத்து போகிறது. அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இவர்கள் குரல் கொடுத்தாங்களா? அது இவர் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்படி டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது கூட விவசாயிகளுக்காக குரல் கொடுக்காத கட்சி தான் கம்யூனிஸ்ட் கட்சி. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ அப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில், திரு கருணாநிதி அவருடைய ஆட்சி புரிந்த காலகட்டத்தில் ஊழல் செய்யப்பட்டதை குறித்து மேதகு ஆளுநரிடம் ஊழல் பட்டியலை கொடுக்க போனாங்க. அப்ப மரியாதைக்குரிய பெரியவர்கள் தோழர் பி ராமமூர்த்தி அவர்களும் தோழர் கல்யாண சுந்தரலாவும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சேர்ந்து ஊழல் பட்டியலை மேதகு ஆளுநரிடம் வழங்கினார். அவர் உண்மையான கம்யூனிஸ்ட் கட்சிவாதிகள், மக்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மக்களுக்காக போராட்டம் நடத்துவதில்லை. இன்னும் மேற்கொண்டு பேசலாம், வேண்டாம். என கம்யூனிஸ்ட் கட்சிக்கென்று ஒரு அடையாளம் இருக்கின்றது. அதில் நாங்கள் தலையிட்டு பேசுவது அவ்வளவு சரியாக இருக்காது என்ற காரணத்தினால் நாங்கள் உங்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு நாங்கள் பேசுகிறோம். தயவு செய்து அருள் கூர்ந்து திமுக செய்கின்ற தவறுகளுக்கு நீங்கள் பலிகடாகாதீங்க. அவள் செய்கின்ற தவறை நீங்கள் சுமக்காதீர்கள். மக்கள் மத்தியிலே நீங்கள் செல்வாக்கை இழந்து விடுவீர்கள். தேர்தல் நேரத்திலே உங்களுடைய கட்சி அடையாளம் தெரியாமல் போய்விடும் என்பதை எச்சரிக்கின்றேன்.